ஆ
மேம், நாடாளுமன்ற தேர்தலுக்கான பட்ஜெட் நாளை மறுநாள் தாக்கல் பண்ணுது. தமிழ்நாட்டுக்கு வந்து மெட்ரோ ரயில் உள்ளிட்ட பல தமிழ்நாட்டுக்கான மெட்ரோ ரயில் நிதி ஒதுக்கீடு உள்ளிட்ட பல்வேறு நிதிகள் ஒதுக்கீடு செய்யணும்னு முதலமைச்சர் வச்சிருக்காரு.
என்னங்க
இந்த நாடாளுமன்ற பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கான நிதிகள் வர வாய்ப்பு இருக்கா?
வர வேண்டும். தொடர்ந்து நம்முடைய கோரிக்கைகள், நமக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகை, தமிழ்நாட்டுக்கான திட்டங்கள், ரயில்வே திட்டங்கள் என்று பல கோரிக்கைகள் இருக்கு. இந்த முறையாவது இந்த தேர்தல் பிறகு கற்றுக்கொண்ட பாடங்களை உணர்ந்து வரக்கூடிய பட்ஜெட்ல எல்லோருக்குமான நியாயம் கிடைக்கும் என்று நம்புகிறோம்.
மேம், இப்ப நீட் தேர்வு இப்ப நேற்று நீட் தேர்வுக்கான முடிவுகள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு சென்டர் வாரியா.
கிடைக்க வேண்டும்.
அதுலயுமே கூட பல்வேறு சென்டர்கள்ல ஒரு குறிப்பிட்ட வரிசையில மாணவர்கள் மதிப்பெண் அதிகமாக பெற்றிருக்கிறது தெரிய வந்திருக்கு. அது எப்படி இது நீட்
இது திராவிட முன்னேற்ற கழகத்தோட நிலைப்பாடு எப்பொழுதுமே ஒன்றாகத்தான் இருக்கு. அதாவது நீட் தேர்வு மாணவர்களுக்கு எதிரான ஒன்று. அதை தாண்டி இன்னைக்கு மான் வாய்ப்புகள் வசதிகள் இல்லாத பிள்ளைகள் அவங்களுக்கு மருத்துவ கல்வி அப்படிங்கிறதே வந்து ஒரு எட்டாத கனவாக மாறிவிடும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்த ஒன்று. இன்னைக்கு அது வந்து எல்லாரும் உணரக்கூடிய ஒரு சூழலிலே வெளிப்படையாக வந்திருக்கிறது. அதனால திராவிட முன்னேற்ற கழகமும் எங்களுடைய முதலமைச்சர் அவர்களுடைய தொடர்ந்த நிலைப்பாடு நீட் வேண்டாம் அப்படிங்கிறது தான்.
மேம், இப்ப ஆம்ஸ்ட்ராங்கோட இறப்புக்கு பிறகு பாரஞ்சித் நேற்று பேசும்போது தலித் தலைவர்களாக இருக்கட்டும், தலித் மக்களுக்கு எதிராக தொடர்ந்து திமுகவில் இருக்கக்கூடியவர்களே குரல் கொடுக்குறாங்க, எங்களை பார்த்து பாஜகனுடைய ஆதரவாளர்கள் சொல்றாங்க, நாங்க எங்களுக்கான உரிமையை கேட்டா எங்களுக்கு எதிரான.
இல்லைங்க, யார் இந்த விஷயங்களுக்குள்ள நான் போக விரும்பல. நிச்சயமாக ஒடுக்கப்பட்ட மக்களோடு தொடர்ந்து அவர்களுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது யாருக்கும் சந்தேகம் கிடையாது. ஒரு குற்றம் நடக்கும் பொழுது நிச்சயமா அது வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றுதான். அந்த குற்றத்திற்கு பின்னணியிலே இருக்கக்கூடியவர்கள், குற்றத்திற்கு காரணமானவர்கள் நிச்சயமாக சட்டத்தின் முன்னால் கொண்டு வரப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடைய நிலைப்பாடு.
ஓகே
அமைச்சர் உதயநிதி வந்து துணை முதல்வருக்கு பதவிக்கு.
நன்றி. அது முதலமைச்சர் அவர்கள், கட்சி தலைவர் எடுக்க வேண்டிய முடிவு.
மேம், நாடாளுமன்ற தேர்தலுக்கான பட்ஜெட் நாளை மறுநாள் தாக்கல் பண்ணுது. தமிழ்நாட்டுக்கு வந்து மெட்ரோ ரயில் உள்ளிட்ட பல தமிழ்நாட்டுக்கான மெட்ரோ ரயில் நிதி ஒதுக்கீடு உள்ளிட்ட பல்வேறு நிதிகள் ஒதுக்கீடு செய்யணும்னு முதலமைச்சர் வச்சிருக்காரு.
என்னங்க
இந்த நாடாளுமன்ற பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கான நிதிகள் வர வாய்ப்பு இருக்கா?
வர வேண்டும். தொடர்ந்து நம்முடைய கோரிக்கைகள், நமக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகை, தமிழ்நாட்டுக்கான திட்டங்கள், ரயில்வே திட்டங்கள் என்று பல கோரிக்கைகள் இருக்கு. இந்த முறையாவது இந்த தேர்தல் பிறகு கற்றுக்கொண்ட பாடங்களை உணர்ந்து வரக்கூடிய பட்ஜெட்ல எல்லோருக்குமான நியாயம் கிடைக்கும் என்று நம்புகிறோம்.
மேம், இப்ப நீட் தேர்வு இப்ப நேற்று நீட் தேர்வுக்கான முடிவுகள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு சென்டர் வாரியா.
கிடைக்க வேண்டும்.
அதுலயுமே கூட பல்வேறு சென்டர்கள்ல ஒரு குறிப்பிட்ட வரிசையில மாணவர்கள் மதிப்பெண் அதிகமாக பெற்றிருக்கிறது தெரிய வந்திருக்கு. அது எப்படி இது நீட்
இது திராவிட முன்னேற்ற கழகத்தோட நிலைப்பாடு எப்பொழுதுமே ஒன்றாகத்தான் இருக்கு. அதாவது நீட் தேர்வு மாணவர்களுக்கு எதிரான ஒன்று. அதை தாண்டி இன்னைக்கு மான் வாய்ப்புகள் வசதிகள் இல்லாத பிள்ளைகள் அவங்களுக்கு மருத்துவ கல்வி அப்படிங்கிறதே வந்து ஒரு எட்டாத கனவாக மாறிவிடும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்த ஒன்று. இன்னைக்கு அது வந்து எல்லாரும் உணரக்கூடிய ஒரு சூழலிலே வெளிப்படையாக வந்திருக்கிறது. அதனால திராவிட முன்னேற்ற கழகமும் எங்களுடைய முதலமைச்சர் அவர்களுடைய தொடர்ந்த நிலைப்பாடு நீட் வேண்டாம் அப்படிங்கிறது தான்.
மேம், இப்ப ஆம்ஸ்ட்ராங்கோட இறப்புக்கு பிறகு பாரஞ்சித் நேற்று பேசும்போது தலித் தலைவர்களாக இருக்கட்டும், தலித் மக்களுக்கு எதிராக தொடர்ந்து திமுகவில் இருக்கக்கூடியவர்களே குரல் கொடுக்குறாங்க. எங்களை பார்த்து பாஜகனுடைய ஆதரவாளர்கள் சொல்றாங்க, நாங்க எங்களுக்கான உரிமையை கேட்டா எங்களுக்கு எதிரான
இல்லைங்க, யார் இந்த விஷயங்களுக்குள்ள நான் போக விரும்பல. நிச்சயமாக ஒடுக்கப்பட்ட மக்களோடு தொடர்ந்து அவர்களுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது யாருக்கும் சந்தேகம் கிடையாது. ஒரு குற்றம் நடக்கும் பொழுது நிச்சயமா அது வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றுதான். அந்த குற்றத்திற்கு பின்னணியிலே இருக்கக்கூடியவர்கள், குற்றத்திற்கு காரணமானவர்கள் நிச்சயமாக சட்டத்தின் முன்னால் கொண்டு வரப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடைய நிலைப்பாடு.
அமைச்சர் உதயநிதி வந்து துணை முதல்வருக்கு பதவிக்கு.
நன்றி. அது முதலமைச்சர் அவர்கள், கட்சி தலைவர் எடுக்க வேண்டிய முடிவு.